இன்றைக்கு இந்த காணொலியில வந்து ரெண்டு முக்கியமான செய்திகள் பார்க்க போறோம். ஒன்று வந்து அமெரிக்கா சிரியா மேல தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறது. மிக கடுமையான தாக்குதல்கள், நவீன போர் விமானங்களை பயன்படுத்தி என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். ரெண்டாவது சம்பவம் யூகேல நடந்த ஒரு சம்பவம். அதாவது யூகேல வந்து கார் வச்சுக்கிறார்கள், மற்றது பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போறார்கள், எல்லோரும் அவசியம் தெரிஞ்சு வச்சுக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு சம்பவம் இது. எனவே இரண்டையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல நம்மை சுற்றி இந்த உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிரியா மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறது. நேற்று பத்தொன்பதாம் தேதியும் இன்று இருபதாம் தேதியும் மிக கடுமையான தாக்குதல்கள் தெரிவு செய்யப்பட்ட இலக்குகள் மீது நடத்தப்பட்டதாக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஏன் இந்த தாக்குதல், என்ன நடந்தது என்று சொன்னா, போன கிழமை அதாவது டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சிரியால நடந்த ஒரு தாக்குதல்ல வந்து இரண்டு அமெரிக்க இராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்படுகின்றார்கள். அதே போல அவர்களுக்கு துணையாக இருந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர், அதாவது சாதாரண சிவிலியன் தான், ஆனா இராணுவத்தோடு இணைந்து வேலை செய்தவர் ஒரு மொழிபெயர்ப்பாளர். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான புராதன நகரம் ஒன்று பல்மேரா என்று சொல்லி, அந்த நகரத்துக்கு அருகாமையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பாலைவன பகுதியில அமெரிக்க இராணுவமும் சிரிய இராணுவமும் இணைந்து சுற்றுக்காவல் நடவடிக்கையில வந்து ஈடுபட்டிருக்கணும். அப்படி ஈடுபட்டு கொண்டு கேட்குள்ள ஒரு துப்பாக்கிதாரி வந்து மறைந்திருந்து இவர்கள் மேல துப்பாக்கியால சுட்டதன் காரணமாக அதுல தான் இந்த இரண்டு அமெரிக்க இராணுவ வீரர்களும், இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்த ரெண்டு பேரும், மற்றது மொழிபெயர்ப்பாளரும் வந்து கொல்லப்படுகின்றார்கள். நிறைய அமெரிக்க இராணுவ வீரர்களும் சிரிய இராணுவ வீரர்களும் வந்து காயமடைந்தவர்கள். இந்த சம்பவத்துல வந்து அவர்கள் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அப்ப இந்த தாக்குதலை மேற்கொண்ட அந்த துப்பாக்கிதாரி வந்து உடனடியாகவே சுட்டுக் கொல்லப்படுறார். இதுதான் அந்த சம்பவம். அவர் சிரியாவில் செயல்படுகின்ற I S அமைப்பைச் சேர்ந்தவர் என்று சொல்லி பிறகு அடையாளம் காணப்பட்டு இப்ப சிரியால எங்கெங்கெல்லாம் I S அமைப்புகள் இருக்கின்றார்களோ, அவர்களுடைய முகாம்கள் இருக்கின்றனவோ அந்த இடங்களை இலக்கு வைத்துத்தான் அமெரிக்கா தாக்குதலை நடத்த ஆரம்பித்திருக்கிறது. உடனடியாகவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தி சிரியாவில் செயல்படுகின்ற I S அமைப்பு வந்து முற்றுமுழுதாக ஒழிக்கப்படும் என்று சொல்லி சூளுரைத்திருந்தார் போன கிழமை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கா அந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. நேற்று இந்த பல்மேரா நகரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பாலைவன பகுதிகளில் செயல்படுகின்ற எழுபதுக்கும் அதிகமான இடங்கள் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து I S அமைப்பினுடைய ஆயுத களஞ்சியங்கள், மற்றது பயிற்சி முகாம்கள், மற்றது அவர்களுடைய அமைப்பு உறுப்பினர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடங்கள் என்று சொல்லி நிறைய இடங்கள் இலக்கு வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட போர் விமானங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா எஃப் பிப்டீன் ஈகிள் ஜெட்ஸ் என்று சொல்லப்படுற விமானங்கள், இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவைதான். அதே போல ஏ டென் தண்டர் போல்ட்ஸ் என்று சொல்லப்படுற விமானங்கள், அதே போல ஏ எச் அறுபத்தி நான்கு அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்களும் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சிரியாவிலிருந்து I S அமைப்பை முற்றுமுழுதாக அழித்தொழிப்பதே இந்த தாக்குதலினுடைய நோக்கம் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள தகவல் குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. தாக்குதல்கள் தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி.
அடுத்தது யூகேல நடந்த ஒரு முக்கியமான கொஞ்சம் சுவாரஸ்யமான செய்தி என்று கூட நாங்கள் சொல்லலாம். அது என்னென்னு சொன்னா, ஒரு தம்பதியினர், கணவன் மனைவி தம்பதியினர், அவைக்கு வந்து யூகேல இருக்கக்கூடிய எந்த பெட்ரோல் ஸ்டேஷனுக்கும் போக முடியாதவாறு தடை. எந்த பெட்ரோல் ஸ்டேஷனுக்கும் போக முடியாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமான பெட்ரோல் ஸ்டேஷன் பக்கமே அவையில் போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த சம்பவத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டு வருஷத்துக்கு முதல் மான்செஸ்டர் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு வேல் போயிருக்கணும். அதாவது எஸ்ஓ பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும். போயிட்டு இருபது பவுன்ஸுக்கு வந்து பெட்ரோல் அடிச்சிருக்கணும். இருபது பவுன்ஸும் ஒரு பென்னியும் அவ்வளோ பெறுமதியான பெட்ரோல் அடிச்சு போட்டு காசை பே பண்ணாமல் விட்டுட்டு போயிட்டோம். இதுதான் பிரச்சனை. இதை வந்து வெளிநாடுகள்ல இருந்து பார்க்குறாக்களுக்கு சில ஆச்சரியமா இருக்கும், அதை எப்படி பெட்ரோல் அடிச்சு போட்டு காசு கொடுக்காம போறேன்னு சொல்லி. இந்த பெட்ரோல் ஸ்டேஷன்கள் இயங்குற விதம் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக இயங்கும். இப்ப வெளிநாடுகள்ல வந்து எப்படின்னு தெரியாது. சில நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க பெட்ரோல் அடிக்கணும்னு சொன்னா முதல் போயிட்டு உங்களுடைய பேங்க் கார்ட்டை கொடுத்து அதை வந்து அவியல் டிடெக்ட் பண்ணுவீங்க ஒரு தொகையை. அதுக்கப்புறம் நீங்க பெட்ரோல் அடிச்சுட்டு போக வேண்டியதான். பிறகு நீங்கள் எவ்வளவு பெட்ரோல் அடிச்சீங்களோ, எவ்வளவு பெறுமதியான பெட்ரோல் அடிச்சீங்களோ அந்த காசு மட்டும் உங்களுடைய பேங்க் கார்டுல இருந்து வட்டி எடுக்கப்படும். இந்த விதமான டெக்னாலஜி இருக்குது ஒரு பக்கம். இங்க யூகேல பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி இல்லை. நீங்கள் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதான். யூகேல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்காக சொல்றேன். நீங்கள் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதான், நீங்க பெட்ரோல் அடிக்க வேண்டியதான். அதுக்கு பிறகுதான் நீங்க இறங்கி போய் உள்ளுக்குள்ள பே பண்ணிட்டு போகணுமே தவிர, ஒருவேளை உங்களுக்கு பே பண்ண விருப்பம் இல்லைன்னு சொன்னா நீங்க பே பண்ணாம விட்டுட்டு கார் எடுத்துட்டு போகலாம். ஆனா பின்னால துரத்தி கொண்டு பில் வரும், கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டை பில் வரும். அதுக்குரிய டெக்னாலஜிஸ் எல்லாம் இருக்குது. எனவே இந்த சிஸ்டம் வந்து எப்படி செயல்படுதுன்னு சொன்னா, யூகேல பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா பெட்ரோல் ஸ்டேஷன்லையும் வந்து ரெண்டு விதமான டெக்னாலஜி வந்து பாவிக்கப்படும். ஒரு டெக்னாலஜி என்னன்னு சொன்னா ஏஎன்பிஆர். ஏஎன்பிஆர் இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னன்னு சொன்னா, அதாவது எங்களுடைய கார் இருக்கு தானே, காரினுடைய நம்பர் பிளேட்டை வந்து ஸ்கேன் பண்ணி எங்களை பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து ஒரு செகண்ட்ல வந்து கலெக்ட் பண்ணும். எங்களுடைய ஒட்டுமொத்த வரலாறையும் வந்து அப்படியே தோண்டி எடுக்கும்னு கூட நாங்கள் சொல்லலாம். அதுதான் ஏஎன்பிஆர் டெக்னாலஜி. பெட்ரோல் ஸ்டேஷன்லையும் இருக்கும். அதே மாதிரி இப்போ ரோட்டு வழியேயும் இருக்கும். நீங்க ரோட்ல வந்து காரை வந்து ஓவர் ஸ்பீட்ல போய்க்குள்ள வந்து நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணி உடனே எங்களோட வீட்டுக்கு லெட்டர் அனுப்புறதே வந்து இந்த ஏஎன்பிஆர் டெக்னாலஜி தான். இது முதலாவது. ரெண்டாவது, பெட்ரோல் ஸ்டேஷன்ல வந்து இன்னும் ஒரு டெக்னாலஜி ஒன்று பாவிக்கப்படுமாம், விஏஆர்எஸ் என்று சொல்லி, விஏஆர்எஸ் வார்ஸ் என்று சொல்லலாம். அதென்ன டெக்னாலஜி என்று சொன்னா இதுதான். இந்த மாதிரி நாங்கள் போய் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன்ல பெட்ரோல் அடிச்சு போட்டு காசு கொடுத்துட்டு போறோமா கொடுக்காம போறோமான்றதை கண்காணிச்சு, கொடுக்காம நாங்க போனோம்னு சொன்னா எங்களுக்கு கடிதம் போடுறது, அந்த டெக்னாலஜி தான் வார்ஸ் என்று சொல்றது. எனவே யூகேல இருக்கக்கூடிய பெட்ரோல் ஸ்டேஷன்ல வந்து பொதுவாக இந்த ரெண்டு டெக்னாலஜியும் வந்து பாவிக்கப்படும். அப்ப இந்த தம்பதிகள் இருக்கின்ற தானே, மான்செஸ்டர்ல வந்து இருபது பவுன்ஸ் கொடுக்காம ஓடினாக்கள், அவைக்கு வந்து இந்த வார்ஸ் டெக்னாலஜியில வந்து அவர்களுடைய நம்பர் பிளேட் வந்து பதிஞ்சிட்டுது. அப்ப அந்த வார்ஸ் டெக்னாலஜி மூலமாக அவைக்கு கடிதம் போயிருக்கும் வீட்டை வந்து காசை கட்ட சொல்லி.
அப்ப கடிதத்துல வந்து என்ன போடப்பட்டிருந்தேன்னு சொன்னா, நீங்க இந்த மாதிரி பெட்ரோல் அடிச்சு போட்டு இருபது பவுண்ட்ஸ் பே பண்ணாம போயிட்டீங்க, அதுக்கு இருபது பவுண்ட்ஸும் ஒரு பென்னியும் அந்த காசு, பிறகு வந்து நிர்வாக செலவு அட்மின் ஃபீஸ் இருக்கு தானே, அது ஒரு முப்பது பவுண்ட்ஸ், ரெண்டையும் சேர்த்து ஐம்பது பவுண்ட்ஸும் ஒரு பென்னியும் வந்து கட்டுங்கன்னு சொல்லி ஒரு கடிதம் மட்டும் போயிருக்குது. அப்ப அதை பார்த்துட்டு இந்த தம்பதிகள் என்ன செய்யணும், வயதான தம்பதிகள் சரி என்று ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போயிட்டு காசை கட்டிக்கணும். காசை கட்டி போட்டு ரிசீட்டை வாங்காமல் அதை பற்றி கணக்கெடுக்காம விட்டுட்டு வந்துட்டோம். அதாவது நாங்களாம் காசை கொடுத்துட்டோமே பிறகு என்ன என்ற மாதிரி விட்டுட்டு வந்துட்டோம். அங்கதான் இருக்கு பிரச்சனை. இந்த வார்ஸ் டெக்னாலஜி இருக்கு தானே, அதுல வந்து இவர்களுடைய காரினுடைய நம்பர் பிளேட் வந்து பதிஞ்சிட்டுது. பதிஞ்சு முடிய என்ன நடக்கும்னு சொன்னா, அதுக்கு பிறகு அடுத்த தடவை ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போகும்போது உடனடியாக அந்த பெட்ரோல் ஸ்டேஷன்ல வந்து அலாம் அடிக்குமாம். அதாவது ஏதோ பெரிய ஃபயர் நடந்த மாதிரி, தீ விபத்து மாதிரி அலாம் வந்து பெரிய சத்தமா அடிக்குமாம். அதனால இவர்களுடைய கார் பெட்ரோல் ஸ்டேஷனுக்குள்ள என்டர் பண்ணும் போதே அங்க பெட்ரோல் ஸ்டேஷன்ல வேலை செய்யற ஆட்களுக்கு தெரியும் இந்த காருக்கு வந்து ஓத்தரைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இவர்கள் பெட்ரோல் அடிக்க ட்ரை பண்ணாலும் வந்து ஓத்தரைஸ் பண்ண மாட்டினோம். இப்படி வந்து ஆயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமான பெட்ரோல் ஸ்டேஷன்ல வந்து இவர்களுடைய கார் வந்து நுழைய முடியாமல் இருந்ததாம் பத்தொன்பது மாசங்களாக. அதுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு போயிட்டு வழக்கு போட்டு அதை விசாரிச்சு பிறகு அந்த காசு கட்டின பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போய் கேட்டிருக்கணும், இந்த மாதிரி நாங்கள் இன்ன திகதியில வந்து காசு கட்டினாங்க ஞாபகம் இருக்கா, சிசிடிவியை பார்த்து ஏதாவது எவிடன்ஸ் கொடுங்கன்னு சொல்லி. பிறகு அந்த பர்டிகுலர் பெட்ரோல் ஸ்டேஷன் வந்து கொடுக்கலையாம் எவிடன்ஸ் சொல்லி அதுல கடந்து இழுபட்டு பத்தொன்பது மாசங்கள் இந்த மாதிரி ஆயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமான பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போகவே முடியாமல் இந்த ஐம்பத்தெட்டு வயதுடைய தம்பதிகள் வந்து தவித்தார்கள், கஷ்டப்பட்டார்கள் என்று சொல்லி இந்த செய்தியில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொன்னா, இவியல் வந்து லண்டன்ல தான் இருக்கணும், ஆனா மான்செஸ்டர்ல இருக்கிற தங்களுடைய மகனை பார்க்க போயிருக்கணும். போன இடத்துல இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட பத்தொன்பது மாதங்களாக மான்செஸ்டர் நகரத்துக்கு காரே கொண்டு போகலையாம். என்னன்னு சொன்னா கார் எடுத்துக்கொண்டு ரோட்ல இறங்க இயலாது, அந்த இடத்துக்கு பெட்ரோல் முடிஞ்சுன்னு சொன்னா ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கும் போக முடியாது என்று சொல்லி. எனவே இதுல வந்து தம்பதிகள்லையும் பிழை இருக்குது, இந்த டெக்னாலஜிலையும் வந்து பிழை இருக்குது. இந்த விஷயத்தை வந்து உடனே கிளியர் பண்ணல, காசு கட்டியும் கூட உடனே அந்த விஷயம் வந்து கிளியர் பண்ணப்படலைன்றது. இப்ப வந்து பத்தொன்பது மாதங்கள் கழிச்சு இப்பதான் அவர்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. இனி அவர்கள் எல்லா பெட்ரோல் ஸ்டேஷனுக்கும் போகலாம் என்று சொல்லி இப்படியான ஒரு சுவாரஸ்யமான முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. எனவே இப்படி இப்படியெல்லாம் நடக்குது சம்பவங்கள் என்றதை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக் கொள்ளணும், அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய பார்வை என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.